இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள், என்ன மாதிரியான தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது மிகவும் முக்கியமான சனி அமாவாசையானது வந்திருக்குங்க. இந்த சனி அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சேர்க்கை வக்ரம் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறுதுங்க. அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு வந்து என்ன பலன் இந்த சனி அமாவாசையில் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சனி அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. பல ஆண்டுகளுக்கு பிறகு அற்புதமாக சனி அமாவாசையானது வருது. இந்த ஆண்டு சனி அமாவாசை எப்போ வருதுன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஆக்சுவலி அன்று தான் தமிழ் மாதத்தில் கடைசி மாதமான பங்குனி மாதத்துடைய 15ஆம் நாள். அன்று சனிக்கிழமையில் அமாவாசை வர்றதுனால இந்த அமாவாசை சனி அமாவாசை என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சனி அமாவாசை ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று தான் சூரிய கிரகணமும் ஏற்படுது. அதே போல் சனி பயிற்சி ஏற்படுது. இந்த ஒரே சனிக்கிழமையில் இத்தனை சம்பவம் நடக்கிறது பல ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது. அதனால தான் இந்த சனி அமாவாசை சாதாரண நாள் கிடையாது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சனி அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சேர்க்கை காரணமாக உங்கள் ராசிக்கு தலைவிதி இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த தலைவிதியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதே போல் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபைனலாக வந்து இந்த அமாவாசை அன்னைக்கு எப்படி முன்னோர்களை வழிபாடு செய்யணுங்கிற விதிமுறையும் ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி துணிவும் தன்னம்பிக்கையும் கொண்ட கடகராசி நேர்களுக்கு இந்த பங்குனி சனி அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறாரு. எனவே இந்த சனி அமாவாசையில் உங்கள் ராசிக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல பொறுப்புகளானது கிடைக்கும். புனித பயணங்கள் நீங்கள் செய்கிறது இந்த டைம் நல்லா அமையும். புனித பயணங்கள் நீங்கள் இந்த டைம் செய்யும்போது எண்ணிவை யாவும் நடைபெறும். அதனால் புனித பயணங்கள் தாராளமாக இந்த டைம் மேற்கொள்ளலாம். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த பயணங்கள் மூலம் எண்ணிவை யாவும் உங்களுக்கு நடைபெறும். தொல்லை தந்த எதிரிகள்லாம் வந்து விலகுவாங்க.
அஷ்டமத்துடைய சனியின் ஆதிக்கம் சனி அமாவாசையில் இருந்தாலும் லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால போதுமான அளவிற்கு பொருளாதாரம் உயரும். ஸோ பொருளாதார ரீதியாக நீங்கள் கவலையே பட வேண்டாம். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். அந்த விதத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இந்த டைம் வந்து இருக்க போகுது. இந்த சனி அமாவாசையில் என்னென்ன கிரக சேர்க்கை, அதனால் என்ன நடக்குங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மீனத்தில் புதன் சஞ்சாரமானது இருக்குது. இந்த சஞ்சாரத்தினால இந்த சனி அமாவாசையில் என்ன பலன் நீங்கள் பெறுவீங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த சனி அமாவாசை தொடக்கத்தில் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்று வகரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் விரியாதிபதி புதன் பலம் இழந்திருப்பது நன்மைதான் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எனவே விரயத்திற்கு ஏற்ற வருமானம் ஈஸியாக உங்களுக்கு வந்து சேரும். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவையெல்லாம் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு வரும். எல்லாத்துக்கும் மேலே அலுவலக பணிகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். தாயின் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க வகையில் பிரச்சனை வந்து நீங்கள் அவங்களுக்காக அழுவணுங்கிறது விதி, அதுக்காக சொல்கிறேன். அப்புறம் வாங்கிய சொத்துக்களால் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் வாங்கிய சொத்துக்களில் கவனமாக இருக்கணும். மாமன் மைத்துனர் வழியில் எதிர்பார்த்த விரைய உண்டு. அதனால் அவங்க வழியில் எதையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. மீனத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறதுனால இந்த சனி அமாவாசையில் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப எச்சரிக்கையாக நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த சனி அமாவாசையில் கும்பத்தில் புதன் சஞ்சாரமானது இருக்குது. இது என்ன பலனை தருங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மீனத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து இந்த சனி அமாவாசையில் வக்கர இயக்கத்தில் கும்ப ராசிக்கு வராரு. உங்கள் ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக புதன் இருக்கிறாரு. 12க்கு அதிபதியான அவர் அஷ்டமத்தில் மறைவது அற்புதமான நேரம் என்று சொல்லலாம். ஆக்சுவலி கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து சேரும். இந்த ராஜயோகம் இருக்கும்போது நீங்கள் ராஜாவாக செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கும்ப புதன் சஞ்சாரம் உங்களுக்கு இந்த சனி அமாவாசையில் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆக போகுது என்பது சொல்லப்பட்டிருக்கு. இல்லம் கட்டி குடியேறுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துங்க. விரயங்கள் சுப விரயமாக மாற வாய்ப்பு இருக்குது. கல்விக்காகவோ கலை சம்பந்தப்பட்ட வகையிலோ செய்த முயற்சி வெற்றி பெறும். பொது வாழ்வில் ஏற்பட்ட வீண் பழி அகலோ. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கிடைச்ச எல்லா பொறுப்புகளையும் சரிவர பண்ணிங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு புதிய தடத்தை பதிக்க முடியும். எல்லாமே வந்து ஞாபகம் வச்சு இந்த சனி அமாவாசையில் செயல்படுங்க. அப்புறம் மீனத்தில் சுக்கிரன் வகரம் பெற போகிறாரு. இது என்ன மாதிரியான பலனை கிடைக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலி மீனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த டைம் வந்து உங்களுக்கு வகரம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறாரு. உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் சுகலாபதிபதியாக விளங்குபவர் சுக்கிரன். அவரை வக்ரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். ஜீரண தொல்லைகளும் இனம் புரியாத கவலைகளும் மேலோங்கும். அதனால் ஜீரண ஆகார மாதிரி லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. கவலைகள் மேலோங்காமல் இருக்க தியானம் போன்றவற்றை செய்யுங்க. இது சுக்கிரன் வகரத்தினால உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கமாக முடிவெடுக்க இயலாது. குடும்ப பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய சூழல் உருவாகும். அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். மக்கள் செல்வாக்க தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வெளிநாட்டு முயற்சிகளில் தாமதம் ஏற்படும். அதனால் வெளிநாட்டு முயற்சிகள் இந்த சனி அமாவாசையிலேருந்து செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஸோ மீனத்தில் சுக்கிரன் வகரத்தினால இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் கடக செவ்வாய் சேர்க்கையானது இருக்குது. இதனால் என்ன பலன்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு யோகாதிபதியானவர் செவ்வாய். அவர் வந்து இந்த சனி அமாவாசைக்கு பிறகு பங்குனி 24ஆம் தேதி உங்கள் ராசியிலே நீச்சம் பெற்று வலிமை இழக்கிறாரு. இந்த டைமில் தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையும். மாற்று கருத்தினுடைய எண்ணிக்கை வந்து உயரும். நினைத்ததை நினைத்தபடி செய்ய இயலாது. நீண்ட காலமாக நடைபெற்று வந்த வழக்குகள் மேலும் தாமதத்தை சந்திக்கும். வாகன மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறைத்துக்குங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தராது. எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் பொருளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த இலகாக மாற்றம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு பாராட்டு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனி அமாவாசையில் ஏற்ற இறக்கமாக தாங்க இருக்கும். இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி நடந்துக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் உங்கள் ராசிக்கான பலனை வந்து பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த அமாவாசையில் நீங்கள் பித்ரு சாபம் நீங்கள் முன்னோரை வழிபாடு செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். அது என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. பங்குனி அமாவாசை தினத்தில் விரதம் இருந்து திருமணம் ஆகாத பெண்களும் ஆண்களும் நீங்கள் இது பண்ணிங்கன்னா திருமணம் ஆகும். முன்னோர்கள் ஆசையோடு பல தடைகள் விலகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. அமாவாசை திதி மறைந்த முன்னோர்களுக்கு விரதம் இருந்து வழிபடுவதற்குரிய நாள். இந்த தினம் நம்மளுடைய முன்னோர்களுடைய பசியும் தாகமும் அதிகரிக்கும். அந்த பசியை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி செய்தாவே அவங்க மனசு குளிரும். பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் விரதம் இருந்தீங்கன்னா பித்ரு சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். பித்ரு சாபம் நீங்கிறதுக்கு இந்த நாளில் தர்ப்பணம் மட்டும் இல்லாமல் அன்னதானமும் வந்து செய்யலாம். அதெல்லாம் செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது.
கண்டிப்பாக செய்வீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இதுதாங்க உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட பரிகாரம். ஸோ இந்த சனி அமாவாசையில் கடகராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதே போல் என்ன தாள்கள்ங்கிறதோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.